சென்ஸ்.
அதை ஒன்றும் செய்யல, அது பெரிய. அடுத்த நீங்கள் தான். ம்.
இது நாங்கள் இந்த சமூக நீதிக்கான வெகுஜன அமைப்பின் ஏற்பாட்டு வந்து இந்த சகல இடங்களில் உள்ள மயானங்களை அகற்றக் கோரி இன்றைய இந்த ஒரு கவன ஈர்ப்பு சத்தியாகிரக போராட்டம் ஒன்றில் நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம்.
கிட்ட.
உண்மையிலே எமது சமூகத்தை போன்ற இது கலைமதி கிராமத்திலே மட்டுமன்றி இல்லாமல் பலதரப்பட்ட இடங்களிலே இப்படியான போன்ற இப்படி போன்ற ஒரு மயானங்கள் அமைந்திருக்கிறது. இதனை மாகாண சபையிலே மாகாண சபை இதுக்கு ஒரு தீர்வான ஒரு முடிவொன்று சொல்ல சொல்ல இந்த வரை வரைக்கும் இந்த போராட்டம் இந்த தொடர்ந்து இந்த ஒரு சத்தியாகிரக போராட்டமாக நாங்கள் முன்னெடுத்து செல்கிறோம். நோக்கோடு இந்த கலைமதி மக்கள் இந்த சமூக நீதிக்கான வெகுஜன அமைப்பின் இதுக்கு ஆதரவு அவர்கள் இந்த ஆதரவை தந்ததன் மூலம் இன்று இந்த நாங்கள் இதில் கூடியிருக்கிறோம். நாங்கள் கடந்த காலங்களாக பலதரப்பட்ட தரப்புகளுக்கு, அரசியல் தரப்புகள் இருந்தாலும் சரி, பிரதேச சபைக்கு சரி, இது இது சம்பந்தமான அமைப்புகளுக்கு நாங்கள் கடிதங்களை கொடுத்துருக்குறோம். இந்த மயானம் இது மக்கள் குடியிருப்புகளை மத்தியில் இருக்கிறது, எங்களை சுற்றுச்சூழலை பாதிக்கும், மக்கள் உளவியல் ரீதியாக தாக்கப்படுவார்கள், மற்றது கர்ப்பிணி பெண்கள், மாணவர்கள் எல்லாரும் இதால் பெரும் ஒரு பாதிப்புக்குள்ளான சூழ்நிலையிலே இந்த மயானம் காணப்படுறது. அப்படி இருந்தும் சிலர் இது அந்த மயானம் இங்கே வந்து இருக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அதை வேலை திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறார். அதை மக்கள் முற்றாக எதிர்க்கிறார். இது தனித்து நாங்கள் அரசாங்கம் இந்த மாகாண சபை அரசு அங்கு அரசு இந்த இந்த மாகாண சபை தான் இதுக்கு பொறுப்பு கூறுவோம். இது அவர்கள் ம இந்த மயானத்தை சுற்றுச்சூழல் மக்களுக்கு சுற்றுச்சூழலுக்கு பங்கம் விளைவிக்காத வகையில் அனைத்து எங்கட இடம் இல்லை மற்ற இடங்களில் உள்ள மயானங்கள் பயன்பாட்டுக்கு இருக்க வேண்டும். அவர்கள் மின்சார சபையின் மின்சாரத்தின் மூலம் மயானங்கள் நவீனமயப்படுத்த வேண்டுமானால் அதுக்கான இடம் சரியான ஒரு இடத்தை தெரிவு செய்து அப்படியான ஒரு இடங்களிலே இந்த மயானம் அமைய வேண்டும். மயானம் இந்த இடத்துல இந்த மக்கள் குடியிருப்புகள் மத்தியில் அல்லாமல் வேறு இட இடத்துக்கு மாற்றப்பட வேண்டும் என்றதான் எங்களுடைய கோரிக்கை.